இப்ப என்ன சொல்லி போட்டான்னு சொல்ல வேண்டியிருக்கலாம் எப்படியோ எனக்கு பேர வந்தா கருத்தா என்ற சம்பவ நம்ம ஊருக்கு ஏலம் போடுறாங்க நாளை காலையில எல்லாரும் ஏலத்துக்கு வந்து சேர்ந்துடுங்க சாமி ஐயா, சின்ன கவுண்டர் வராருங்க வணக்கம் வணக்கம் உட்காருங்க யோ உனக்கு அறிவு இருக்கா நெத்தியில பட்டையா நாமத்தை போட்டு முன்னாடி உட்கார்றியே உன்னை பார்த்துட்டு யாராவது ஏலம் கூறுவாங்களா நீ எல்லாம் பின்னால் உட்கார வேண்டியா எங்க ஏலம் ஆரம்பிக்கலாமா நம்ம குளத்தோட மீன் கான்ட்ராக்ட ஒரு வருஷத்துக்குன்னு சொல்லி அஞ்சு ரூபாய் நான் ஆரம்பிக்கிறேன் ஏலம் அஞ்சு ரூபா நாலாயிரம் ரூபாய் ஐயா நீங்க ஏல எடுக்கிறீங்க அதனால கொஞ்சம் படிப்படியா குறைச்சிட்டு வரலாம் சும்மா ஐநூறு ரூபாய் ஆயிரம் ஐயாயிரம் ரூபாய் பத்தாயிரம் இருபதாயிரம் முப்பதாயிரம் நாற்பதாயிரம் என்ன இதுக்கு மேல நீ கூறப்பறியா அப்படி போடு வாழ்க்கையில பள்ளி வளர்களுக்கு கிடையாதா நல்ல போய் பூரா மீன் அவங்கள எடுத்துக்கிட்ட சக்கர கவுண்டர் ஐம்பதாயிரம் ஒரு தரம் சக்கர கவுண்டர் ஐம்பதாயிரம் ரெண்டு தரம் சக்கர கவுண்டர் ஐம்பதாயிரம் மூணு தரம் ஏண்ட மலை உங்க சின்ன கவுண்டர் எந்திரிச்சு போறாரு வருஷ வருஷம் அவர் எடுக்கிற குளத்தை சக்கர கவுண்டர் அதனால அதனாலதான் கோச்சிட்டு போறாரு நினைக்கிறேன் கௌரத்தை நான் சொல்றேன் விடியது என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்

குடும்பத்துக்கு சோறு போட்டுச்சு இப்படி அலியாய கிடக்க இனிமே நாங்க என்ன பண்ண போறோம்னு ஒண்ணும் புரியலையா ஐயா எப்படி நம்ம ஊர்ல நடந்ததே இல்லைங்க ஐயோ இது நம்பித்தான்

சந்தேகப்படுறதுக்கு எல்லாத்துக்கும் உரிமை இருக்கு குற்றவாளி யாருன்னு முடிவு பண்ண வேண்டியது பஞ்சாயத்துதான் தான் அந்த பஞ்சாயத்துக்கே நாம மரியாதை கொடுக்கலனா நல்லா இருக்காது பஞ்சாயத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்க என்ன ஆளுக்கான கசம் தானே என்னடா பஞ்சாயத்து தலைவரா உட்கார வேண்டியது நிக்கிறாருன்னு பாக்குறீங்களா இவர் அந்த சக்கர கவுண்டர் ஒண்ணு குறைஞ்சவர் இல்லையா அவர் வர்ற வரைக்கும் இவர் நின்றுதான் ஆகணும் ஊரு கூட கவுண்டர் தான் வசத்தங்க நீ என்னையா எங்களுக்கு தெரியாதா ஐயா இதெல்லாம் சின்ன கவுண்டர் தோட்டத்து மறந்துட்டா பாத்தாங்க உலகத்துல இருந்து தாங்க எடுத்தோம் பிரசிடன்ட் ஐயா சாட்சிங்க இதுக்கு இது எங்களுக்கு மாமா எங்க பஞ்சாயத்து போயிட்டாங்களா எங்க அப்பா வீட்டுல பேசிட்டு இருந்தது நான் கேட்டேன் மாமாவ பஞ்சாயத்துல சிக்க வைக்க போறாங்களா கொள்ளத்துல விஷம் கலந்தது மாமான்னு சொல்ல போறாங்க பொய் சாட்சி சொல்ல மலைசாமி போயிட்டு இருக்குங்களா பாத்துக்கா

அது நான் நீ தங்கத்துக்கும் தகரத்துக்கும் வித்தியாசம் தெரியாம போயிட்டு இருக்க அவர் மகனும் அவராச மாதிரி கூட தீங்கி நினைச்சது இல்ல அவருக்கு எதிர பொய் சாட்சி சொல்ல போயிராத உன் கால வயது கேக்குற அவருக்கு திராவிட பாங்கிராத உங்களை பார்க்க உங்க வீட்டுக்காரர் வந்திருக்காரு இவ்வளவு பெரிய காரியத்தை நீ என்ன புள்ள நடந்துச்சு பஞ்சாயத்துல உங்களுக்கு எதிரா போய் சாட்சி சொல்றதுக்காக மலைச்சாமி போயிட்டு இருந்தான் எனக்கு எதிரா மலச்சாமி பொய் சாட்சியா ஆமாங்க இதெல்லாம் உங்க மச்ச சக்கர கொண்டு செஞ்ச சூழ்ச்சிதாங்க உங்களை பார்த்து கையெழுத்து கும்பிடுற ஊர் சென்னுங்க முன்னாடி நீங்க தலை குணிச்சு நிக்கணும்னு திட்டு போட்டதே அவன்தாங்க அவங்க பேசிக்கிட்டு இருந்ததெல்லாம் கேட்டுட்டு ஓடி வந்து என்கிட்ட சொன்னா தீங்கி நினைக்காத நீங்களா இப்படி வேண்டாயா நியாயத்துக்காக மட்டுமே துண்டு தூக்குற இந்த கையால மனசுல துண்டு போட அருவீங்களா இந்த பூமி தாங்காத சீக்கிரம் ஒரு பாட கட்டி வை இல்ல உனக்கு சேர்த்து பாட கட்டுறதுக்கு ஆளுங்களை ஏற்பாடு வை

அப்படி பாக்குறீங்க அக்கா பொண்ணு நிச்சயதார்த்தம் அதுக்கு வந்திருப்பாரு பதினஞ்சு வருஷத்து பகையை மறந்துட்டு கூப்பிடாத காலடி எடுத்து வச்சிருக்காருனா அதான் ரத்த பாசம் சின்ன கவுண்டர் கல்யாணத்துக்கு போற தெரியாத சின்ன கவுண்டர் இது சொந்த அக்கா பொண்ணாச்சே கூட இந்த ஊரை விட்டு போகும்போது இந்த தாய்மாவும் ஓட்டி சீதனமும் கூட வரும் என்ன அப்படி பாக்குற நான் ஓம்பிள்ளையாச்சரத்தோட தான் போனேன் ஆசீர்வாதம் பண்ணி போட்டுவாரு இது என்னங்க அப்படி பாக்குறீங்க

尝试，尝试。